வீட்டில் கேரட் மட்டும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போல்லாம் கேரட் வாங்குகிறோமோ அப்போல்லாம் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு உங்கள் நாக்கு இதுக்கு அடிமையாயிடும்னா பார்த்துக்கோங்களேன். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்து எப்போ செய்வீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்காக நம்ம எந்த அளவுக்கு கேரட் எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய கேரட் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேரட் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக கேரட் எடுத்துக்கிறதால ஒரு அஞ்சு பத்து கேரட் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கேரட்டை மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் சீவிட்டு ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு இதே போல் சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கேரட் எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேரட் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இருந்ததுங்க. இப்போ இதே போல் பல்ஸில் போட்டு முதல்ல சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அப்போ தான் இதில் கொஞ்சம் கூட அந்த குறு குறுன்னு இல்லாமல் தொக்கு இல்லாமல் நல்லா சூப்பராக மாவு மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறோம். முதலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே அரையாமல் இருந்துடும். இப்படி நீங்கள் அரைச்செடுத்தீங்கன்னா கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா மாவு மாதிரி அரைஞ்சிருக்கும். அது இருந்த இடமே தெரியாத அளவுக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவுன்னு சொல்லுவோம், இதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கப்பளவு மாவு சேர்த்தோம் அப்படின்னா இதில் ரெண்டு கப்பளவு சாதாரண தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப்பளவு மாவுக்கு ரெண்டு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அடியில் கொஞ்சம் மாவு படிஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சம் கைவிடாமல் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். கடைசி இதே போல் நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம அப்படியே சேர்க்கும்போது நிறைய கட்டிகள் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முதலையே நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்லையே இந்த மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கேரட் பேஸ்ட் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கேரட்டில் கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கும். அந்த பச்சை வாடை போகிறதுக்காக நம்ம இதே போல் இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அதே போல் நம்ம அரைக்கும் போதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருந்தோம். அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வர்ற வேளையில் இந்த கேரட்டும் அழகாக வேகும். அதே சமயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிடும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. நம்ம கையில் எடுத்து வச்சு எடுத்து பார்க்கும்போது கூட கொஞ்சம் கூட பச்சை வாடை இல்லாமல் இருக்கணும். இந்த கேரட் நம்ம சேர்த்துக்கிறதால நல்ல ஒரு நிறமும் கிடைக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த கேரட்டோட ஃப்ளேவரும் இதில் இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. ஏன்னா அடியில் மாவு கொஞ்சம் படிஞ்சிருந்துடும். அதுக்கப்புறமா இதே போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாவு நம்ம சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு இடத்துல மாவு அப்படியே தங்கிடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவு தண்ணி நல்லா சூடாகி வந்த உடனேயே மாவு இதே போல் நல்லா திக்காகி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி திக்காகி வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இதுக்கப்புறமா நமக்கு இனி கட்டி பிடிக்காது. இதில் இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி இதுவும் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம பார்க்கும்போது இதில் அதிகப்படியான நிறமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நல்லா வெந்து வரும்போது இதோட நிறம் இன்னும் நல்லா டார்க் ஆகிட்டே போகும். ஒரு கரண்டி வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இருக்கக்கூடிய தண்ணியும் நல்லா வற்றி வரும். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்காது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி ஒரு கப் அளவு மாவு சேர்த்துருந்தோம். அதுக்கு ஒரு கப் அளவு சீனி கரெக்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துருந்தேன். இப்போது சீனி சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனிப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அப்போவே இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் வர ஆரம்பிக்குது. முதல்ல நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு அதில் நிறம் இல்லை. ஆனால் நல்லா வெந்து வர டைமில் பாருங்கள், நிறம் இன்னும் நமக்கு டார்க் ஆகிட்டே இருக்கும். நம்ம இதில் எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்த்துக்கல. இப்போ இதே போல் நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். நமக்கு ஓரத்தில் அந்த கடாயில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாவெல்லாம் அப்படியே நமக்கு சுருண்டு வர ஆரம்பிச்சிடும் நெய் சேர்க்கும்போது. இதோட வாசனைக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். தூள் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போவே நமக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நான் கிளற ஆரம்பித்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே மாவு நல்லா வெந்து அதே சமயத்தில் நமக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அழகாக இதே போல் வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். கையில் ஏதாவது நட்ஸ் இருந்தால் அதை சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளரிக்காய் விதைகள் இருந்துச்சு, அதை மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இந்த மாதிரி பருப்புகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூளும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கம்ம கம்ம வாசனையோடு இருக்கும். கடைசியாக நாம் இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக நெய் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போது அந்த கடாய்க்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய மாவெல்லாம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிடும். அதே போல் நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இப்படி இருக்கும் பாருங்கள். கீழே விழவே விழாது. கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம போட்டால் தான் விழும், அப்படி இருக்கணும். இப்போ நம்ம இதே போல் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பெரிய பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். நெய்யோ எண்ணெயோ எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்த்திக்கன்னா ஸ்மெல் இல்லாத எண்ணெயாக பார்த்து இது போல் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும்.
கடையில் போய் நம்ம ஒரு ஸ்வீட் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய ஃபுட் கலர் சேர்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம இதில் கொஞ்சம் கூட ஃபுட் கலர் சேர்க்காம அதே சமயத்தில் நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சுருக்குறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் அவ்வளோ அட்ராக்ஷனான ஒரு கலரோடு இருக்கும். இப்போது இதுக்கு கீழே நான் கொஞ்சமாக நட்ஸ் கட் பண்ணி போட்டிருந்தேன். உங்களுக்கு ஏதாவது நட்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் கட் பண்ணி இதே போல் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இதில் போட வேண்டியது தான். அது போடும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் இப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு கூட சாப்பிட்லாங்க, தப்பு கிடையாது. ஒரு ஸ்பூனுக்கு பின்னாடி கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை இப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போது நமக்கு மேலே இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா அமுங்கி கிடச்சிரும். அதே சமயத்தில் நமக்கு ஈவனாக நமக்கு ஸ்ப்ரெட் ஆகி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கரண்டி வச்சு இதே போல் நம்ம தேய்ச்சி விடுறோம். இப்போ எல்லாத்தையும் ஓரமாக இதே போல் தேய்ச்சி விட்டாச்சு. நமக்கு கரெக்டான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். அதுக்காக தான் செய்கிறோம் இதை. இது இப்படியே விட்டால் போதும். நல்லா ஆறி வரும்போது இன்னும் நல்லா கெட்டியாகி கிடைக்கும். இது நல்லா ஆறி வர்றதுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் கூட ஆகலாம். நான் இதை அப்படியே ஃபேன் காற்று கீழே விட்டு வச்சுருந்தேன் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்குள்ளே நல்லா ஆறி போயிடுச்சு. அப்படியே நம்ம கவுத்தி விட்டு பார்த்தோன்னா சூப்பரான ஒரு அல்வா மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. மாவு சீக்கிரமாக வெந்தும் கிடைக்குங்க. அதே சமயத்தில் நம்ம நிறைய நெய் எண்ணெய் அப்படின்னு நிறைய சேர்க்கணுன்னு கிடையாது. அழகான கலர்லேயும் கிடைக்கும். வீட்டில் கேரட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும், அதே சமயத்தில் எந்த விதமான கலர் பொடியும் சேர்க்காம இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா கலரும் சேர்க்காம அவ்வளோ சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்குறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.